ஆனால் ஒரு சிலர் கேள்வியை கேட்டிருக்கிறாங்க, ஒரு பெண் கர்ப்பம் தரிச்சு நாற்பது நாளைக்கு உள்ள அந்த கர்ப்பத்தை கலைக்கிறது அனுமதியான ஒரு விஷயம் என்று சொல்லப்படுதே, இது உண்மைதானா, அப்படி செய்யலாமா அப்படின்ற ஒரு கேள்வி. இன்னொரு சிலர் வந்து கேள்வி கேட்குறாங்க, குழந்தை உண்டாகாமல் இருக்கிறதுக்காக வேண்டி நம்ம முன்கூட்டியே பாதுகாப்பு செய்யலாமா? சில பாத லூப்ஸ் வைக்கிறது, கொண்டம்ஸ் பாவிக்கிறது, அல்லது டெப்லெட் பாவிக்கிறது, இப்படியான சில வழிமுறைகளை நாம் ஏற்கனவே கையாண்டு அதே மாதிரி நடந்துடலாமா, இது அனுமதி தானா அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. இந்த இரண்டு விஷயங்களையும் இந்த தலைப்புக்குள்ளே நாங்கள் எடுக்கிறதுக்கு இருக்கிறோம். ஒரு விஷயத்தை நாங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும் என்னன்னு சொன்னால், அல்லாஹ் தாலா திருமறையில் சொல்கிறான், ஒலா தக்துலு அவுலாதக்கும் மின் இம்லா, உங்களுடைய பிள்ளைகளை வறுமைக்கு பயந்து நீங்கள் கொல்லாதீங்க அப்படிங்கிறோம். அதாவது அந்த காலத்தில் வந்து சிசு கொலைகள் இருந்துச்சு, குழந்தை பிறந்த உடனே கொண்டுடுவாங்க. இப்போ இந்தியாவில் சொல்லுவாங்கல்ல, ஒரு காலத்தில் ப கள்ளிப்பால் கொடுத்து கொல்லுவாங்க, நெல்லை வந்து பிள்ளை வாயில் போட்டோன்னா பிள்ளை செத்துடும், இப்படியான விஷத்தை வச்சு குழந்தைய சாவடிச்சிட்டு புதைச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா அது பிறக்கிறது பெண் குழந்தை, அதுக்கு சீதனம் கொடுக்க வேண்டியிருக்குது. இந்த பெண் குழந்தை வளர்ந்தா வந்து அதுக்கு ரொம்ப செலவு வேண்டி இருக்குது. கையில் நாலு குழந்தை இருக்குது, அதில் இன்னொரு குழந்தை தேவையில்லை. இப்படியான கலாச்சாரம் நம்ம கேள்விப்படுற வகையிலேயே நடந்திருக்குது. அப்போ அந்த காலத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இன்னும் அதிகமாக இருந்துச்சு. பெண் குழந்தைகளை வந்து கேவலமாக நினச்சிருந்தாங்க. அதனால் பெண் குழந்தைகளை வந்து கொண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படியான ஒரு நேரத்தில் இந்த வசனம் வருது, உங்களுடைய குழந்தைகளை வறுமைக்கு பயந்து கொள்ளாதீர்கள் அப்படிங்கிறது. இது எல்லா காலத்துக்கும் பொருந்தும். அந்த குழந்தை பெற்றுக்கிட்ட நம்ம சோறு கொடுக்கணுமே, குழந்தை பெற்றுக்கிட்டு அதுக்கு செலவு கொடுக்கணுமே, அதுக்கெல்லாம் நிறைய செலவு வேண்டி இருக்குது, இதுக்கு நான் எங்கே போகிறது, என்னுடைய வருமானம் பத்தாதே அப்படின்னு நினச்சி குழந்தைகளை வந்து கருசிதவு செய்கிறதுங்கிறது இந்த வசனத்துக்கு பொறுத்த மாதிரிக்கும் அது ரொம்ப பெரிய ஒரு தப்பான ஒரு விஷயம். ஏன்னா உண்மையிலேயே குழந்தைகளுக்கு மட்டுமில்லை, நமக்கு சேர்த்து ரிசுக்கு வழங்குறது அல்லாஹ் மட்டும்தான். அல்லாஹ் நமக்கு ரிசுக்கு வழங்கிட்டு இருக்கிறான். என்னமோ நம்ம நினைக்கிறோம் நாம தான் உழைச்சி இதெல்லாம் வளர்த்துக்கிட்டு கொடுத்துட்டு இருக்கிறோம்ட்டு. உனக்கு நாலு குழந்தை பிறந்தா அந்த நாலாவது குழந்தைக்கு சேர்த்து அல்லாஹ் தஆலா உன்னுடைய வருமானத்தில் ஒரு அபிவிருத்தியை தருவான். ஏதோ உனக்கு எழுதின ரிசுக்கு உனக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஒரு சிலர் ஜனாசா வீட்டில் போய் ஒப்பாரி வைப்பாங்க, அழுவாங்க, ஐயையோ நாலு பெண் பிள்ளைக்காரன், இந்த ஆள் அந்த ஆள் செத்துட்டானே, இந்த பிள்ளையெல்லாம் யாரு பார்க்கறது, ஐயையோ இவன் இந்த குடும்பத்தையே இந்த ஒரு ஆள் தானே பார்த்துக்கிட்டு இருந்தான், ஒத்த ஆளான்னு இந்த பிள்ளைகளை எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தானே, இப்போ மௌத்தா போய்த்தானே, இந்த குடும்பத்தை யாரு பார்க்கறதுன்னு அழுவாங்க. அவனுக்கும் சேர்த்து இறைவன் தான் கொடுத்துக்கிட்டு இருந்தான். இப்போ ஒரு ஒரு சீட்டு காலி, மற்றதுக்கு ரொம்ப ஈஸி. அல்லாஹ் தஆலா இவர் மரணிச்சது பிறகு இன்னும் அபிவிருத்திகளை கொடுக்கலாம். இதெல்லாம் ஒரு சாட்டே கிடையாது. இப்போ அந்த விஷயம்ங்கிறது இன்னைக்கு ரொம்ப குறைவு. ஏன்னா அந்த அளவுக்கு வறுமைகள் கஷ்டங்கள் இல்லை இன்றைக்கு. ஒரு சில இடங்களில் இருந்தாலும் அது வந்து தப்பானது, வறுமைக்கு பயந்து கொள்வது தப்பானது. இப்போ உள்ள கன்செப்ட் என்னன்னு சொன்னால், திருமணம் முடிச்சிட்டோம், ஒரு ரெண்டு வருஷம் தள்ளி போடுவோமே, முதல்லயே எடுத்தா குல குழந்தைகளை பெற்றுக்க கூடாது அப்படின்றது சிலர் நினைக்கிறாங்க. இன்னொரு சிலர் கையில் ஒரு குழந்தை இருக்குது, அது தாய்ப்பால் குடிச்சுக்கிட்டு இருக்குது. இன்னொரு குழந்தை நம்ம பிரசவிச்சு பிரசவிச்சிட்டோம்னு சொன்னால் அந்த குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்க முடியாமல் போயிடும். ஒரு வருஷத்துல இன்னொன்று பண்ணால் ரெண்டு வருஷம் அங்கே முடிக்க முடியலையே, இப்படியான ஒரு சூழ்நிலை வருமே, அதனால தள்ளி போடுவோமாண்டா தள்ளி போடுறது நல்லதுதான். அப்படி தள்ளி போடுறதுல நல்லதுதான். ஏன்னா அந்த சஹாபாக்கள் சொல்றாங்க, குன்னா நஅசிலு வல் குர்ஆன் என்சிலு அப்படிங்கிறாங்க. நாங்கள் அசில் செய்து கொண்டிருந்தோம். அசில் செய்தது என்றால் கரு உண்டாகாம முன்கூட்டியே பாதுகாப்பு நடவடிக்கையில் ஈடுபடுற வேலையைத்தான் அசில் செய்ததுன்னு சொல்றது. அப்படி நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தோம், அப்படி நாங்கள் செய்துக்கிட்டு இருக்கிறோம், குர்ஆனும் இறங்கிச்சு இருந்துச்சு, எங்களுக்கு எந்த தடையுமே வரல அப்படிங்கிறாங்க. எனவே சஹாபாக்களுக்கு அது அந்த விஷயம் அனுமதிக்கப்பட்டிருந்துச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை கண்டிக்கலை. அதாவது ஒரு தாம்பத்தியத்தில் ஈடுபட்ட ஒரு கணவன் மனைவி வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது குழந்தை பிறக்காம அவங்க இருக்கிறதுக்கு வந்து எந்த தப்புமே கிடையாது. அந்த அடிப்படையில் நம்ம லூப்ஸ் வைக்கிறதோ அல்லது மாத்திரைகள் பாவிக்கிறதோ வேறு பாவனைகளை செய்து குழந்தை உண்டாகாமல் முன்கூட்டியே பார்த்துக்கிறதுல வந்து எந்த தப்புமே கிடையாது. அது மார்க்கம் அனுமதிச்சதுதான். ஆனால் குழந்தை உண்டாயிட்டு கர்ப்பத்தில் குழந்தை நின்றுடுச்சு அப்படின்னு சொன்னால் இதை கலைக்கலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அதில் எந்த அனுமதியுமே கிடையாது. ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா நாற்பது நாளைக்கு பிறகுதான் ரூஹு ஊதப்படுது, எனவே நாற்பது நாளைக்கு முன்னே அதை அழிச்சிடலாம் அப்படிம்பாங்க. இது யாரோ சொன்ன ஒருத்தருடைய கருத்தை தவிர அது மார்க்கம் சொன்ன தீர்ப்பு கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லவே இல்லை. நாற்பது நாளையில என்ன நடக்குன்னா அந்த குழந்தை ஆணா பெண்ணா, அது ஸ்ரீதேவியா மூதேவியா அப்படிங்கிற தகவல்கள் கொடுக்கப்படுதுன்னு ஒரு ஹதீஸ் இருக்குது முஸ்லீம் கிரந்தத்தில். அதை வச்சு அதுக்கு முன்னாடி வந்து அழிக்கலாம் அப்படின்னு கேட்டால் அது தப்பு. நாற்பது நாளைக்கு முன்னே அது வளர்ந்துக்கிட்டு தானே இருக்குது. அப்போது அந்த அந்த ஒரு குழந்தை, நம்ம குழந்தை வளர்ந்துக்கிட்டு இருக்கு, அது சின்ன குழந்தை இருக்கு, அதை எப்படி நாம் கலைக்கிறது, அதை எப்படி நாம் அழிக்கிறது? நம்ம செய்யவே கூடாது. சில டேப்லெட்டுகளை வச்சு என்ன செய்வாங்க, அதை இல்லாமல் பண்ணுவாங்க. அது ஹராமான ஒரு விஷயம். அது கொலை தான். ஒரு உயிரை நம்ம கொலை பண்ணிட்டு இருக்கிறோம். கையில் இருக்கிற வளர்ந்த குழந்தையை கொலை பண்ணுறதும் சரியா, வயிற்றில் இருக்கிற சிசுவை கொலை பண்ணுறதும் சரியா, அது தப்பானது. நாற்பது நாளைக்கு முன்ன, ஒரு சிலர் மூணு மாதத்துக்கு முன்ன கொல்லலாம், அதாவது க அதை சிதைவடைய செய்யல, அது குழந்தை ஆகலை, பூரணம் ஆகலை அப்படிங்கிறாங்க. நீ உனக்கு யார் சொன்னது பூரணம் ஆகலாட்டி கொலை பண்ணலாமா? அது வந்து குழந்தை தான் உனக்காக உருவாயிடுச்சு. அப்போ அது உண்டானதுக்கு பிறகு கொல்றதுங்கிறது ஒரு கொலையாகத்தான் அது கருதப்படும். அதில் நாங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அது எந்த ஹதீதிலேயோ நபி வழியிலேயோ இஸ்லாமிய அடிப்படையிலேயோ அதுக்கு எந்த அனுமதியுமே கிடையாது. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, கையில் ஒரு குழந்தை இருக்குது, அது நாலு மாதம் தான் பிறந்து அடுத்த குழந்தைக்கு நின்றுடுச்சு, அப்போ நாங்கள் அதை கலைக்கலாம் தானே அப்படிங்கிறாங்க.
எந்த ஆபத்துமே கிடையாது. நீங்கள் தாராளமாக உங்கள் டாக்டர்மார்கிட்ட கேட்டு பாருங்க. வயிற்றில் ஒரு குழந்தை உருவாயிருக்குது, கையில் ஒரு நாலு மாதத்து குழந்தை இருக்குது, ஒரு அஞ்சு மாதத்து குழந்தை இருக்குது, தாய்ப்பால் கொடுக்குற குழந்தை இருக்குது. அந்த குழந்தைய வச்சுக்கிட்டு இன்னொரு குழந்தை உருவான அந்த குழந்தைக்கு ஆபத்து அப்படி இப்படின்னு நம்ம தான் கற்பனை பண்ணுறோமே தவிர எந்த ஆபத்துமே கிடையாது. அல்லாஹ் தாலா அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு உடம்புக்குள்ளே எல்லா விருத்தியும் செஞ்சுட்டு இருப்பான். இங்கே கர்ப்பத்தில் குழந்தை இருக்கு, நீங்கள் தாய்ப்பால் கொடுத்துக்கிட்டே இருப்பீங்க, உங்களுக்கு எந்த தப்புமே கிடையாது. நிறைய பேர் அப்படி நடந்துக்கிட்டு இருக்கிறாங்க, தாய்ப்பால் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்புறம் தாய்ப்பால் கொடுத்து வச்சுட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போய் பிள்ளையை பெற்றிருக்கிறாங்க. பிள்ளையை பெற்றதுக்கு அப்புறம் ரெண்டுக்கும் தாய்ப்பால் கொடுத்துருக்கிறாங்க. எந்த ஆபத்துமே கிடையாது. அந்த குழந்தைகளுக்கு உண்டான ரிசுக்கு அல்லாஹ் தாலா அவங்கள்ட்ட இருந்து வெளிப்படுத்தணும், அவ்வளோதான். நீங்கள் நீங்கள் ஏன் இதை யோசிக்கிறீங்க? இது இறைவனுடைய செயற்பாடு, அது நடந்துகிட்டு இருக்குது. அடுத்தது அல்லாஹ்வுடைய நாட்டம் அப்படின்னு தான் இருக்கணும்னா அதை நம்ம யார் தடுக்க முடியும்? அல்லாஹ்வுடைய நாட்டம் அப்படி இருந்தால் ஒன்றுமே செய்ய முடியாது. கடைசியில் அந்த குழந்தைங்கள்லாம் பெருத்தது பிறகு சந்தோஷப்படுவீங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு குழந்தை ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வளர்க்குறதான் கஷ்டம், கொஞ்சம் வளர்ந்துட்டோம்னா ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. அதில் எந்த தப்புமே கிடையாது. ஆனால் நல்லது, ஒரு குழந்தை வளர்ந்து ஒரு ரெண்டு வருஷம் ஆகும் வரைக்கும் நாங்கள் அதை தள்ளி வைக்கிறது நல்லது. தள்ளி வைக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடுகள் ஹலாலானது. ஆனால் உண்டானால் அந்த குழந்தையை கலைக்கிறங்கிறது சிசுக்கொலை தான், அது ஒரு படுகொலையாகத்தான் கருதப்படும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இப்படிப்பட்ட இந்த கொலைகளை நாங்கள் செய்யக்கூடாது. இது பெரிய பாவமான காரியம். சிறந்த மனிதர்கள் என்று சொல்றவங்க, நல்ல மனிதர்கள் என்று சொல்றவங்க, நல்ல அந்தஸ்து உள்ளவங்க என்று சொல்றவங்க ரகசியமாக இந்த விஷயத்தை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அவளுக்கும் அவனுக்கும் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு இது நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். இது தப்பு, இந்த தப்பான காரியத்தை நாங்கள் செய்யக்கூடாது. எல்லாம் வல்ல அல்லாஹாக்கு சுப்ஹானஹு வ தஆலா மார்க்கத்தினுடைய சடங்கு சம்பிரதாயங்களை சரியாக எடுத்து நடப்பதற்கு எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.